நாம் இந்த வீடியோவில் வந்து பயோ ஸ்ட்ரீமை பற்றி பார்க்க போகிறோம். 2023ஆம் ஆண்டு ஏழு எடுத்த மாணவர்கள் வந்து ரிசல்ட்ஸ் வெளியாக இருக்கு. யூனிவர்சிட்டிக்கு அப்ளிகேஷன் கால் பண்ணியிருக்காங்க. ஜூன் 14ஆம் தேதியிலிருந்து ஜூலை 5ஆம் தேதி வரைக்கும் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னால் அப்ளிகேஷன் ப்ராசஸ் கால் பண்ணீங்க. நான் ரிசல்ட்ஸ் வந்ததோ 5ஆம் தேதியோ வந்துருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 1 வீக் கெப்புக்கு பிறகு தான் வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் ப்ராசஸ் ஓன் பண்ணீங்க. ஏன் அந்த 1 வீக் கெப்புண்டா உங்களோட இந்த UGC ஹேண்ட்புக்கை வந்து ஃபுல்லாக ரீட் பண்ணி நீங்கள் ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணதுக்கு பிறகு யூனிகோட் நம்ம சரியாக தெரிஞ்சதுக்கு பிறகு தான் அப்ளிகேஷன் போடுங்கிறதுக்கு தான் அது. ஆனால் சில பேர் இதை துறந்து விட பார்க்காதவங்க இருக்காங்க. யாராவது ஒருத்தர் போட்டு தந்தா காணுமென்னு கூட இருக்காங்க. உங்களுக்கு யூனிவர்சிட்டி வாய்ப்பு இருந்தும் கிடைக்காம போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால நான் ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். ஒரு பிள்ளை வந்து லாஸ்ட் இயர் நடந்த கேஸ் ஸ்டடியில் நடந்தது. ஏன்னா அனுபவம் தான் எங்களுக்கு. என்ன யூடியூப் சேனலை பொறுத்த வரைக்கும் அனுபவங்கள் நிறைய கிடைக்கும். ஸோ எனக்கு மெடிசின் கிடைக்குமென்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க, அவங்க மெடிசினை தவிர வேறு எந்த கோர்சஸுக்கும் போடலை. அவங்களுக்கு 0.000 அங்கால வார லிமிட்டட்ல வந்து நெஞ்சிட்டேன்னு சொன்னால் தட்டுப்பட்டுட்டாங்க. அதாவது மெடிசின் அதுக்கு மேலே இருக்கிறாங்க. ஸோ அதுக்கு கீழே நிறைய இருக்கு. டென்டல் கிடைச்சிருக்குமா அவங்களுக்கு? ஏன்னா பாயிண்ட்ல தட்டுப்பட்டாங்க. டென்டல் கிடைச்சிருக்கும். அடுத்து வந்து அப்படியே நிறைய கோர்சஸ் கிடைச்சிருக்கும் அவங்களுக்கு. டிகிரி அவங்க டாக்டர்ஸுக்கே கிடைச்சிருக்கும். இருந்தும் அவங்க அப்ளிகேஷன் போடாதால என்ன செஞ்சிட்டேன்னு சொன்னால் அவங்களுக்கு யூனிகோட்டை செலக்ட் பண்ணாதால அவங்களுக்கு யூனிவர்சிட்டி கிடைக்கல. அதுக்காக வெயிட்டிங்கில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை மெடிசினுக்கு. ஸோ அதனால என்ன நடந்துட்டு யூனிவர்சிட்டி இல்லாமல் போயிட்டு. ஸோ எல்லாத்தையும் செய்யறதுக்கு முதல் ரீட் பண்ணி கொள்ளுங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முதல் jemsith Hasan சேனலுக்கு புதுசாக வந்துருந்தீங்கன்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனால் தான் நம்ம நிறைய பேருக்கு இப்படி ஒன்று இருக்கிறதே தெரியும். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் jemsith Hasan.
¿Qué onda, muchacho? Arriba las manos, gabacho moreno, penetra tu.
எல்லா ஏழில் இருக்கிற எல்லா ஸ்ட்ரீமையும் விட பயோ ஸ்ட்ரீமுக்கு இருக்கிற கோர்சஸோட அளவை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் டிரெக்டாக மற்ற கோர்ஸ் இதை விட்டு போட்டு பயோவுக்கு இன்ட்ரெஸ்டிங்கும் பயோவே எடுக்கலாம். இது உங்களுக்கு இல்லாட்டியும் உங்கள் ஜூனியர்கிட்ட போய் சொல்லுங்கள், பயோ ஸ்ட்ரீம் எடுக்கிறீங்கன்னு சொன்னால் பேசிக்கான மெடிசன் சயின்ஸ் எடுக்கிறவங்க பேசிக்கான சப்ஜெக்ட் கட்டாயம் எடுங்க. அதாவது பயாலஜி, கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸே எடுங்க. அது மூணும் எடுத்தீங்கன்னா நீங்கள் பயோ ஸ்ட்ரீம் மாணவனா மட்டும் அப்ளிகேஷன் போடக்கூடிய கோர்சஸ் எண்ணிக்கை வந்து 37. மற்ற எல்லா ஸ்ட்ரீமும் 16, 17, 20 இருக்கக்குள்ள பயாலஜி மட்டும் அந்த ஸ்ட்ரீமில் எடுக்கிற ஒரு மெடிசின்ல தொடங்கி கடைசியாக வந்திருக்கிற கோர்சஸ் வரைக்கும் மொத்தம் 38 கோர்சஸ் வந்து அவங்க பயோ ஸ்ட்ரீம் ஆக்கள் மட்டுமே அப்ளிகேஷன் போடலாம். அதை தவிர்த்து வெவ்வேறு பாடப்பிரிவில் இருந்து பயோ ஸ்ட்ரீம் ஆள் போடக்கூடிய கோர்சஸ் வந்து 38. அப்போ நீங்கள் கணக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 75 கோர்சஸ் கிட்ட ஒரு ஆள் Bio STREAM எடுத்தவர் போடலாம். ஸோ அதில் இருக்கிற 125 ஃபுல்லாக ஃபில் பண்ண அந்த யூனிகோடில் சர்ச் பண்ணுறதுக்கு முழுக்க முழுக்க யாருக்கு சான்சஸ் இருக்குன்னு சொன்னால் Bio STREAM ஆகுது. அதாவது 1.2.0 இருந்து 0.2 0.1 வரைக்குமான Z score எடுத்தவங்களுக்கு நல்லாவே யூனிவர்சிட்டி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரியா கோர்சஸ் போட்டிங்கன்னா சரி. ஸோ அதாவது என்ன சொல்ல வரேன்டா, உங்களுக்கு 0.5 0.6 இருக்கிற ஒருத்தர் வந்து நீங்கள் 2.0க்கு போட்டு அப்படியோ கடைசியில் வந்து போடுறத போட 2.0 கிடைக்க போகிறதில்ல, மெடிசன் கோர்சஸ் கிடைக்க போகிறதில்ல. உங்களுக்கு கிட்ட இருக்கிற கோர்சஸை நீங்கள் அப்ளிகேஷன் நேரத்தில் போட்டிங்கன்னு சொன்னால், அதாவது 0.9 0.8 இல்லாட்டி 1.0 அப்படி இருக்கிற கோர்சஸை நீங்கள் போட்டிங்கன்னு சொன்னால், முன்னுரிமைப்படுத்தி போட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கான வாய்ப்பு யூனிவர்சிட்டி கிடைக்கிறது வாய்ப்பு வந்து என்ன செய்ய மாட்டா கூட இருக்கி. நான் வச்சுக்கொள்ளுங்க. ஃபர்ஸ்ட் என்னென்ன கோர்சஸ் போடலாம்னு பார்ப்போம். நீங்கள் பயாலஜி எடுத்த மாணவருடைய இந்த ஜூனியருக்கு போய் சொல்லுங்க, இன்னொன்று இருக்கு, ஏன் பேசிக் கோர்சஸ் எடுக்க சொன்னா அக்ரிகல்ச்சர் எடுக்கலாம், ஐடி எடுக்கலாம். எடுத்தீங்கன்னு சொன்னால் சில கோர்சஸுக்கும் அப்ரூவல் தருவாங்க. ஆனால் 3 பேசிக் கோர்சஸ் எடுக்கிறவங்களும் அந்த 38 கோர்சஸுக்கு அப்ளை பண்ணலாம், 37 கோர்சஸுக்கு அப்ளை பண்ணலாம். சில பாடங்கள் மாற்றி எடுக்கிறவங்களும் அந்த அதில் இருக்கிற ஒரு சில கோர்சஸுக்கு அப்ளை பண்ணலாம். ஆனால் 37க்கும் அப்ளை பண்ண முடியாது. இந்த மெடிசின்ஸ் அந்த கோர்சஸ் எல்லாம் பேசிக் இல்லாதால என்ன செஞ்சிடும், இல்லாம ஆயிடும். ஸோ திரும்பி திரும்பி சொல்றேன், கெமிஸ்ட்ரி கஷ்டம், பிசிக்ஸ் கஷ்டம்னு சொல்லி நீங்க என்ன செய்யாதீங்க, இந்த பேசிக் கோர்சஸ் இல்லாம அதை எடுத்து எப்படியாவது பாஸ் ஆக பாருங்க. ரைட், என்னென்ன கோர்சஸ்னா ஃபர்ஸ்ட் மருத்துவம், பல் அறுவை சிகிச்சை, அடுத்த மூணாவது விலங்கு மருத்துவ விஞ்ஞானம், விவசாய தொழில்நுட்ப முகாமைத்துவம், விவசாயம், டிகிரி ப்ரோக்ராம் சொல்லிட்டு வரேன், உணவு விவசாயம் போசாக்கம், உணவு விவசாயம் தொழில்நுட்பம், ஆயுர்வேத மருத்துவம் அறுவை சிகிச்சை, யூனானி மருத்துவமும் அறுவை சிகிச்சை, சித்த மருத்துவம், உயிரியல் விஞ்ஞானம், பிரயோக விஞ்ஞானம், சுகாதார விருத்தி, தாதியியல், மருந்தவியல், மருந்து ஆய்வுகூட விஞ்ஞானம், ஊடு கதிர்ப்படமெடுப்பு, இயன் மருத்துவம், உயிர் ரசாயன மூலக்கூறு உயிரியலும், கடற்தொழில் மற்றும் கடல்சார் விஞ்ஞானம், சூழல் பேணல், விலங்கு விஞ்ஞானம், உணவு உற்பத்தி, விவசாய வள முகாமைத்துவம், விவசாய வியாபார முகாமைத்துவம், பசுமை தொழில்நுட்பம், விலங்கு உற்பத்தி, ஏற்றுமதி வியாபாரம், நீர் வளங்கள் தொழில்நுட்பம், தொழில் வழி சிகிச்சை, பார்வை அளவை, பிரயோக இரசாயனவியல், சுதேச மருத்துவ வளங்கள், நீர் உயிரின வளங்கள், நகர்ப்புற உயிர் வளங்கள், மருத்துவ படிமவியல் தொழில்நுட்பம், பேச்சு செவி மடுத்தலும் விஞ்ஞானமும். ஸோ இப்படி கிட்டத்தட்ட 37 கோர்சஸ் உங்களால் போட முடியும். அதை பின்னுக்கு அப்படியே பார்த்து ஒவ்வொரு கோர்சஸாக பார்த்துட்டு போவோம். நான் இப்போ சொல்ல போகிற கோர்சஸில் வந்து Z ஸ்கோரையும் பேஸ் பண்ணி சொல்லுவேன். இது லாஸ்ட் இயருக்குரிய Z score, உங்களுக்கு கிடையாது, உங்களோட பெச்சுக்கு கிடையாது. ஆனால் ஒரு ரெஃபரன்ஸுக்காண்டி பார்த்துக்கொள்ளுங்க, அவ்வளவுதான். ஆனால் இதை வச்சு தான் எடுக்கணும்னு இல்லை, நானும் மேலோட்டமாக பார்த்து தான் ஒரு அளவுக்கு நான் சொல்ல போகிறேன் Z score. ஏன்னா நிறைய டிஸ்ட்ரிக்ட், 25 டிஸ்ட்ரிக்ட் இருக்கு, நிறைய யூனிவர்சிட்டி இருக்கு, ஜென்ரலாக தான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு அளவுக்கு இப்போ சிலவங்க நான் 0.7 எடுத்தவங்களுக்கு இந்த கோர்சஸுக்கு நம்ம கிட்ட தானே வந்திருக்கேன்னு ஒரு ரெஃபரன்ஸுக்காண்டி தான் நான் சொல்கிறேன். இந்த Z ஸ்கோரை பேஸ் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய டேட்டாவில் வந்துருந்துச்சுன்னா முன்னுக்கு கூட குறை இருக்கும். ஸோ அதனால இது வந்து ஒரு ரெஃபரன்ஸுக்கு எடுத்துக்கொள்ளுங்க Z ஸ்கோரை. முதலாவது எல்லாருக்கும் தேவை மெடிசின். மெடிசின் கோர்சஸை பார்த்தீங்கன்னா 2088 என்ன செய்வாங்க, ஆட்கள் எடுக்க போகிறாங்க இலங்கையில இருந்து. 40% மெரிட் அடிப்படையில். ஸோ இது 2088 வந்து நீங்கள் 40% கழிச்சிங்கன்னு சொன்னால் மிச்சம் இருக்கிற 60% எத்தனை பேர் மெடிசன் எத்தனை பேர் எடுப்பாங்கன்னு ஒரு டவுட் இருக்கு தானே. நான் ஒரு சிம்பிளாக ஒரு நார்மலாக சொல்கிறேன். 2088 40% கழிச்சிங்கன்னா 60% எத்தனைன்னு வரும். அதை 25ஆல் பிரிச்சிங்கன்னா, 25ஆல் பிரிக்கிறதில்ல, அது இந்த உங்களோட என்னன்னு சொல்லலாம், உங்களோட அந்த பிரதேசத்தில் இருக்கிற மனிதர்கள் அந்த குடும்பம் அந்த பிறப்பு அந்த விகிதாசார அடிப்படையெல்லாம் பிரிக்கணும். இருந்தாலும் நம்ம ஒரு குயிக்காக பார்க்கறதுக்கான 25ஆல சமனாக பிரிச்சிங்கன்னு சொன்னால் ஒரு அன்னளவான ஒரு தொகை கிடைக்கும். அது மாதிரி உங்களோட டிஸ்ட்ரிக்ட்ல மெரிட்ல எத்தனை பேர் எடுத்து போனாங்கன்னு பாருங்களேன். ஸோ அந்த மெரிட்ல இருக்கிறவங்களையும் சேர்த்து இந்த டிஸ்ட்ரிக்டை சேர்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட உங்களுக்கு எத்தனை பேர் மெடிசனுக்கு எடுபடுவீங்கங்கிற ஒரு சான்ஸ் வரும். இப்போ உதாரணத்துக்கு 35 பேர் அந்த 60%க்குள்ள நீங்கள் எடுக்கிறீங்க டிஸ்ட்ரிக்ட் கோட்டால. 10% பேர் என்ன செய்யறாங்க, ஏற்கனவே மெரிட்ல இருக்காங்க, மெரிட் டிஸ்ட்ரிக்ட் பாஸ் 40 அந்த இதுக்குள்ள வாரத்துக்குள்ள இருக்காங்க, இல்லை 40க்குள்ள இருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் இந்த இதில் பார்த்தா விளங்கும், ஐலண்ட் ரேங்க பார்த்தா விளங்கும். 10 பேர் இருக்காங்கன்னா மொத்தம் அப்போ 45 பேர் கிட்ட உங்களுக்கு மெடிசின் கோர்சஸுக்கு உங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதான் பேசிக்காக சொல்கிறேன். லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா 2.4லேருந்து 1.6 வரைக்கும் உள்ள செட் ஸ்கோருக்கு வந்து என்ன செய்றீங்க, மெடிசின் கிடைச்சிருக்கு. மொத்தம் 12 யூனிவர்சிட்டியில் மெடிசின் கோர்சஸ் இருக்கு. நீங்கள் அந்த 12 யூனிவர்சிட்டியில் மெடிசன் ஷோராக கிடைக்கிறவங்க என்ன செய்யுங்க, அதை போடுங்க. மெடிசனுக்கு வந்து 5 வருஷம் படிப்பீங்க. வலிமையாக பேசிக் OLA qualification அது ஓகே. அடுத்தது வந்து ரெண்டாவது இருக்க டென்டல் சர்ஜரி பல அறுவை சிகிச்சை மொத்தம் 130 பேர் எடுக்க போகிறாங்க. அது சராசரியாக 1.6லேருந்து 1.7 செட் ஸ்கோருக்குள்ளே எடுபட்டிருக்காங்க. அது வந்து கிட்டத்தட்ட 2 யூனிவர்சிட்டியில இருக்கு. அடுத்தது வந்து என்னன்னு சொன்னால் மூணாவது வந்து வெட்டினரி சயின்ஸ். நிறைய பேர் என்னன்னா விலங்கு விஞ்ஞானத்தில் போய் நம்ம ஆடு மாடை பிடிக்கிறியா அதான் செய்கிறேன். அதுவும் மெடிசின் தான், அதுவும் ஒரு டாக்டர்ஸ் தான். அதுலேயும் உழைக்கக்கூடிய நீங்கள் அதையும் பார்க்குறீங்க நிறைய பேர், அதுக்கான பேர் சொல்றீங்க. அதுலேயும் உழைக்கக்கூடிய இடம் இதுகள் இருக்கு. அதனால வந்து அது ஃபீல்டு பண்ணவங்க அதை விட்டுட்டு போகாதீங்க. நீங்கள் அதை விட்டுட்டு போகிறதால நிறைய பேருக்கு வெட்டினரி கிடைக்க இருக்கிறவங்களுக்கு கூட கிடைக்காம போதும். ஸோ அதனால என்ன செய்யுங்க, நீங்கள் அதையும் பாருங்க. அடுத்தது பல அறுபட்சத்துக்கு 130ன்னு சொன்னால் 5 வருஷம் படிப்பீங்க. வெட்டினரிக்கு வந்து 130 பேர் தான் எடுக்க போகிறாங்க, 5 வருஷம். அது ஒரே ஒரு யூனிவர்சிட்டியில் இருக்கு, பேராதனியில் இருக்கு. அடுத்தது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு என்ன செட் ஸ்கோர்னா 1.0லேருந்து 1.1 வரைக்கும்லான சராசரிக்கு வந்து எடுபட்டிருக்காங்க. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அடுத்து agriculture technology and management courses 221 பேர் எடுக்க போகிறாங்க. இதுக்கு நீங்கள் ஏல வந்து விவசாய விஞ்ஞானம் எடுத்திருந்தா அக்ரிகல்ச்சர், அதாவது கெமிஸ்ட்ரியோ பயாலஜியோ கெமிஸ்ட்ரியோ இல்லாட்டி இரசாயன வேலை எதையாவது ஒன்றை விட்டு போட்டு நீங்கள் விவசாய விஞ்ஞானம் எடுத்திருந்தாலும் அப்ளிகேஷன் போடலாம். ஆனால் மூணும் எடுத்திருந்தாலும் அப்ளை பண்ணலாம். அதான் நான் சொல்கிறேன், பேசிக்கே எடுங்க. பின்னுக்கு நிறைய கோர்சஸ் அப்படி வந்து நான் அதை திரும்பி திரும்பி ஞாபகப்படுத்தலை, இருந்தாலும் பேர் சொல்லிக்கொள்கிறேன். பேசிக் கோர்சஸ் எடுங்க. 4 வருஷம் படிப்பீங்க. இதில் செட் ஸ்கோர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாரி, விலங்கு விஞ்ஞானத்துக்கு நான் மாற்றி சொல்லிட்டேன். விலங்கு விஞ்ஞானத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1.6லேருந்து 1.7க்குள்ள எடுத்திருக்காங்க. பல் சிகிச்சைக்கு 1.6லேருந்து 1.7 Z ஸ்கோருக்குள்ள வந்திருக்கு. இந்த விவசாயம் அக்ரிகல்ச்சர் டெக்னாலஜிக்கு தான் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1.0லேருந்து 1.1 வரைக்கும் எடுத்தது. சில டிஸ்ட்ரிக்ட்ல ரேராக வந்து 0.6க்கு கூட எடுத்திருக்காங்க. நான் வச்சுக்கொள்ளுங்க. இது 4 வருஷம் படிப்பீங்க டிகிரி. அடுத்து அக்ரிகல்ச்சர் டிகிரி ப்ரோக்ராம் 889 பேர் எடுக்க போகிறாங்க. இதுக்கு Z ஸ்கோர்னா 0.4லேருந்து 0.6க்குள்ள. பாருங்க, 0.6க்குலாம் அக்ரிகல்ச்சர் கிடைச்சிருக்கு. ஸோ எடுத்திருக்காங்க. 3 யூனிவர்சிட்டியில இருக்கு இந்த டிகிரி ப்ரோக்ராம். அப்போ இதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். Z score குறையெல்லாம் கவலைப்பட தேவையில்ல, யூனிவர்சிட்டி கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அடுத்தது food science and nutrition degree programme ஒரு யூனிவர்சிட்டிலாம் இருக்கு. இது 1.0லேருந்து 1.2 Z ஸ்கோருக்குள்ளே எடுபட்டு இருக்காங்க. 4 வருஷம் படிப்பீங்க. எத்தனை வேணா 165 பேர் எடுக்க போகிறாங்க. அடுத்தது ஃபுட் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி 218. ஆனால் இதில் Z score வந்து சரா போன வருஷம் 1.5 Z score இருக்கிறவங்க கிடைச்சிருக்கு. ஸோ 3 யூனிவர்சிட்டியில் இந்த ப்ரோக்ராம் இருக்கு. அடுத்தது ஆயுர்வேத மருத்துவம், அதாவது ஆயுர்வேதிக் மெடிசின் அண்ட் சர்ஜரி. இது மெடிசின் டாக்டர்ஸ் இது. ஸோ ஆயுர்வேதிக் டாக்டர்ஸ் 0.6ல இருந்து 1.1 Z ஸ்கோருக்குள்ள பேசிக் எடுத்திருக்கு. கிட்டத்தட்ட 2 யூனிவர்சிட்டியில் இது இருக்கு. இது டாக்டர்ஸ் தான். நிறைய பேர் இது என்னன்னு பார்க்குறேன் நீங்கள். இதுவும் ஆயுர்வேதத்தில் வர டாக்டர்ஸ். அடுத்த யூனானி மெடிசின் சர்ஜரி, இதுவும் மெடிசின் டாக்டர்ஸுக்குள்ள வரும். இது 0.4லேருந்து 1.0 Z ஸ்கோருக்குள்ள எடுபட்டிருக்கு. ஒரே ஒரு யூனிவர்சிட்டி கொழும்பு யூனிவர்சிட்டியில் இருக்கு. 5 வருஷம் படிப்பீங்க. நிறைய பேர் சொல்கிறோம் யூனானியெல்லாம் படிக்க போனால் வருஷம் போகும் வருஷம் போக மாட்டேன். மெடிசின் படிக்கிறவங்களுக்கு 5 வருஷம்தான், யூனானி படிக்கிறவங்களுக்கும் 5 வருஷம்தான். ஆனால் அடுத்து சொல்ல போகிற சித்த மருத்துவம், சித்த மெடிசின் சர்ஜரி மட்டும் 247 பேர் எடுக்க போகிறாங்க. 0.2லேருந்து 1.1 Z ஸ்கோருக்குள்ள கிடைச்சிருக்கு சித்த மருத்துவம். இதுக்கு மட்டும் என்னடா 6 வருஷம் நீங்கள் படிப்பீங்க. ஸோ இதுவும் ஒரே ஒரு யூனிவர்சிட்டியில் மட்டும்தான் இருக்கு. 247 பேர் எடுக்க வராங்க. மற்ற சொன்ன ஆயுர்வேதிக்கா இருக்கட்டும், யூனானியா இருக்கட்டும், இதெல்லாம் 5 வருஷம்தான். டென்டல் அதெல்லாம் 5 வருஷம்தான். அடுத்து பயாலஜிக்கல் சயின்ஸ் 1686 பேர் எடுக்க போகிறாங்க. Z score பார்த்தீங்கன்னா 1.2லேருந்து 1.5 வரைக்கும். ஏன் சித்த மருத்துவத்துக்கெல்லாம் லோ Z ஸ்கோர்ல எடுபட்டு போயிருக்காங்க? நிறைய பேர் வந்து அது கீழே தான் போகிற விரும்புறல அந்த கோர்சஸுக்கு. நானும் சித்த மருத்துவ ஒருத்தரை சந்திச்சு காய்ச்ச டைம்லையும் இதுக்கு டிரெக்டாக கவர்மெண்ட் இது கிடைக்கும், வேக்கன்ட் கிடைக்கும். நீங்கள் படிக்க முடியும். உங்களுக்கு இலங்கையில் இருக்கு தானே சித்த ஹாஸ்பிட்டலில் உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஆனால் இப்போ கொஞ்ச நாள் நிப்பாட்டி வச்சிருக்கிற மாதிரி டாக்டர் சொன்னார். ஆனால் இப்போ திரும்பி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்களாம். ஸோ அதுதான் அவர் எனக்கு மென்ஷன் பண்ணார் அந்த நான் சும்மா காய்ச்ச டைமில். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ப்ரைவேட் செக்டரில் கூட நீங்கள் செய்யலாம். ஒப்பீட்டளவில் குறைவு தான். ஒரு என்ன வெளிநாட்டு மருத்துவம் ஜென்ரலாக மெடிசினை விட ஒப்பீட்டளவில் தொழில் வாய்ப்புகள் அதுகள் இதெல்லாம் மருத்துவம். ஏன் தொழில் வாய்ப்புகள் சொல்ல வேண்டாம், பேச்சுக்கு சொல்லலாம் சேவையேண்டி. எல்லாரும் படிச்சுட்டு வந்து உழைக்கத்தான் பார்க்குற, உழைக்கிறதுக்கு தான் சரி சேவை இருக்குதான், ஆனால் உழைக்கிறதும் இருக்கு. அந்த மைண்ட் செட்டுக்கும் கைக்குத்தானே வேணும், நாம உண்மையை கைக்குத்தானே வேணும். ஸோ அதனால இந்த மெடிசினுக்கு போக ஆசைவங்க சித்த மருத்துவத்துக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து பயாலஜிக்கல் சயின்ஸ் 1688 86 பேர் எடுத்திருக்காங்க. 1.2லேருந்து 1.5 Z ஸ்கோருக்குள்ள அதிகமாக எடுபட்டிருக்கு. சில ரேரான இடத்த 0.7லேருந்து 0.9 எடுத்து எடுபட்டு இருக்காங்க. உயிர் பயாலஜிக்கல் சயின்ஸ்.
மொத்தம் 8 யூனிவர்சிட்டியில் இருக்கு. அதிகமாக அப்ளிகேஷன் போடுறாங்க இதுக்கு. அடுத்தது அப்ளைட் சயின்ஸ் பயாலஜிக்கலில் இதுக்கு வந்து 0.8, 0.9, இல்லாட்டி 0.5, 0.3, 0.2, 0.2லேருந்து 0.9 செட் ஸ்கோருக்குள்ளே எடுபட்டு இருக்காங்க. இது வந்து எப்படின்னு சொன்னால் 3 யூனிவர்சிட்டியிலேக்கு அப்ளைட் சயின்ஸ் தான் உங்களுக்கு டிரெக்டாக டிகிரி கிடைக்கும். ஆனால் நீங்கள் என்ன யூனிவர்சிட்டி செலக்ட் ஆகிறீங்களோ அந்த யூனிவர்சிட்டிக்கு உள்ளே வந்து என்ன இருக்கும் ஸ்பெஷலாக என்ன டிகிரி ப்ரோக்ராம்னு வச்சிருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு வவுனியாவில் நீங்கள் எடுபட்டீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து சூழலியல் விஞ்ஞானம், அதாவது என்வாயன்மெண்ட் சயின்ஸ் சம்மந்தமான டிகிரி ப்ரோக்ராம் பயாலஜிக்கல் இந்த அப்ளைட் சயின்ஸில் படிப்பீங்க. இந்த அப்ளைட் சயின்ஸ்ன்னு சொல்கிறது என்னன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்கள் படிக்க ஏதாவது ஒரு இடத்த தொழிலுக்கு ஏதோ ஒன்றுக்கு பிரயோகிக்கிற மாதிரி, அதாவது அதை வச்சு ஏதாவது ஒரு ஒர்க் செய்கிற மாதிரி, அதுலேருந்து ப்ரொடக்ட் செய்கிற மாதிரி, நான் சும்மா பேசிக்காக சொல்கிறேன். இப்படியான படிப்பு தான் அப்ளைட் சயின்ஸ்ன்னு இங்கே சொல்லப்படுது. அடுத்து சுகாதார ஹெல்த் ப்ரொமோஷன் வந்து 0.5 செட் ஸ்கோர்லேருந்து 0.7க்குள்ளே எடுபட்டிருக்காங்க. 103 பேர் எடுக்க போகிறாங்க. அதே மாதிரி அப்ளைட் சயின்ஸுக்கு 410 பேர் எடுக்க போகிறாங்க. இதுக்கு வந்து ஒரு யூனிவர்சிட்டியில் மட்டும்தான் இருக்கு. அடுத்து வந்து இது ஹொன்ஸ் டிகிரியும் இருக்குது, ஜென்ரல் டிகிரியும் இருக்குது. 4 வருஷம் இல்லாட்டி 3 வருஷம் படிக்கலாம். அடுத்து நர்சிங் 0.8லேருந்து 1.2 செட் ஸ்கோருக்குள்ளே 573 பேர் எடுக்காங்க. அந்த செட் ஸ்கோருக்கு வருது. 6 யூனிவர்சிட்டியில் இருக்கு. இதுக்கு ஓஎல் ரிசல்ட் சீட்லாம் நீங்கள் என்ன செய்யணும், சில கோர்சஸுக்கு வந்து ஓஎல் ரிசல்ட் சீட் கட்டாயம் கேட்டிருப்பாங்க, அது கொடுக்காட்டி கிடைக்காது. ஸோ அதனால் நான் வச்சு கொடுங்க. அது மாதிரி 4.4 அடியும் 10 அங்குலம் நினைக்கிறேன், 4 10 போட்டிருக்கு. நான் அதுக்கு மேலே உயரம் இருக்கணும், அது வலிமையான ரூல்ஸ் உண்டு நர்சிங் போகிறேன்டா. அப்போ நீங்கள் அதை நான் வச்சுக்கொள்ளுங்க, அது சரியாக இருக்கணும். பிள்ளையாக இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களோட அனுமதி வந்து பிள்ளையாக கொடுத்தீங்கன்னு சொன்னால் போலியான ஆவணம் சப்மிச்சிங்கன்னா உங்களை உடனடியாக நீங்கள் படிச்சுட்டு இருக்கக்குள்ள கூட உங்களோட கோர்சஸை கேன்சல் பண்ணுவாங்க. அதனால் உயரம் குறைஞ்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் போட வேணாம், உயரம் இருந்தால் போடுங்க. அடுத்தது ஃபார்மசி கோர்சஸ். ஸோ 239 பேர் எடுக்க போகிறாங்க. 1.1லேருந்து 1.6 செட் ஸ்கோருக்குள்ளே எடுபட்டு இருக்காங்க. 4 யூனிவர்சிட்டியில் இருக்கு. ஓஎல் ரிசல்ட்ஸ் கட்டாயம் கொடுக்கணும். அடுத்தது MLT medical laboratory science 226 பேர் எடுக்க போகிறாங்க. ஜென்ரலாக வந்து லாஸ்ட் இயர் 1.5லேருந்து 1.7 செட் ஸ்கோருக்குள்ளே எடுபட்டிருக்கு. 4 யூனிவர்சிட்டியில் இருக்கு. இதுக்கு ஓஎல் ரிசல்ட் சீட் கொடுக்கணும் நீங்கள். அடுத்தது ஏன் ஓஎல்ண்டா அவங்க இங்கிலீஷ் பாடத்தில் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா எஸ் கேட்டிருக்காங்க. அப்படியான கோர்சஸ் ஓஎல்ல இங்கிலீஷில் மேத்ஸில் கேட்பாங்க. அதுக்கு கட்டாயம் நீங்கள் ஓஎல் ரிசல்ட்ஸ் கொடுக்காட்டி உங்களுக்கு கோர்ஸை செலக்ட் என்றாலும் உங்களுக்கு கிடைக்காது, நான் வச்சுக்கொள்ளுங்க. அடுத்து ரேடியோகிராஃபி ஊடுகடத்த படம் எடுப்பு 68 பேர் தான் எடுக்க போகிறாங்க. 1.2லேருந்து 1.5 செட் ஸ்கோருக்குள்ளே ஒரே யூனிவர்சிட்டிக்கு ஓஎல் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். அடுத்து இயன் மருத்துவம் ஃபிசியோதெரப்பி 111 பேர் எடுக்க போகிறாங்க. 1.6லேருந்து 1.7 செட் ஸ்கோருக்குள்ளே ஜென்ரல் அடுபட்டிருக்காங்க. 1.2 ரேராக சில இடங்களில் அடுபட்டிருக்கு. 2 யூனிவர்சிட்டியில் இருக்குது. இதுக்கும் ஓஎல் ரிசல்ட் கொடுக்கணும். அடுத்தது பயோகெமிஸ்ட்ரி அண்ட் மெல்கியூர் பயாலஜி சராசரியாக 1.3ல இருந்து 1.6க்குள்ளே எடுபட்டிருக்காங்க. 80 பேர் வந்து என்ன செய்வாங்க எடுக்க போகிறாங்க.
இதுவும் வந்து ஒரே ஒரு யூனிவர்சிட்டியில் இருக்கு. ஜென்ரலாக சொல்லிட்டு போகிற எல்லா டிகிரி ப்ரோக்ராமையும் இனி 4 வருஷம், நார்மல் டிகிரி என்ன 3 வருஷம், ஹோனஸ் டிகிரி என்ன 4 வருஷம். ஸோ நீங்கள் அந்த டிகிரி ப்ரோக்ராம் கிடைச்சது பிறகு பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்தது ஃபிஷரிஸ் அண்ட் மெரைன் சயின்ஸ், இதெல்லாம் வேர்த்தன கோர்சஸ். கடல் சம்பந்தமான ஆய்வுகள் சம்பந்தமானது வந்து ஒரே ஒரு யூனிவர்சிட்டியில் இருக்கு. 4 வருஷம் படிப்பீங்க. 0.4லேருந்து 0.7 செட் ஸ்கோருக்கு எடுத்துருக்கீங்க. இந்த கோர்சஸுக்கு தான் ஓசன் யூனிவர்சிட்டியில் படிக்க போனீங்கன்னா அடிபடி பட்டு நிறைய பேர் எடுபட்டு போவாங்க, செட் ஸ்கோர் கூட இருக்கணுமெண்டு. ஆனால் பாருங்க, யூனிவர்சிட்டிக்குள்ளே டிரெக்டாக போறீங்கன்னா 0.4லேருந்து 0.7க்குள்ளே தான் எடுபட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு அந்த கேட்டகரியில் இருக்கின்றா இப்போ நீங்கள் என்ன செய்யலாம், நீங்கள் இதுகளுக்கு போட்டு பார்க்கலாம். அடுத்தது வந்து அது வந்து 150 பேர் எடுக்க போகிறாங்க. அடுத்தது கன்சர்வேஷன் அண்ட் மேனேஜ்மெண்ட், சூழல் பேணல் முகாமைத்துவம் 109 பேர் எடுக்க போகிறாங்க, 0.7லேருந்து 0.9 செட் ஸ்கோருக்குள்ள. அடுத்தது விலங்கு விஞ்ஞானம், மீன் பிடித்தல், அனிமல் சயின்ஸ் அண்ட் ஃபிஷரிஸ் வந்து 0.4லேருந்து 1.0 ஜெட் ஸ்கோருக்குள்ள எடுபட்டிருக்காங்க. 74 பேர் எடுக்க போகிறாங்க, ஒரே ஒரு யூனிவர்சிட்டியில் இருக்கு. அடுத்த கோர்சஸ் வந்து food production and technology management 140 பேர் எடுக்க போகிறாங்க. லாஸ்ட் இயர் 0.7லேருந்து 0.9 ஜெட் ஸ்கோருக்குள்ள எடுபட்டிருக்காங்க, ஒரு யூனிவர்சிட்டிலாம் இருக்கு. அடுத்து விவசாய வள முகாமைத்துவம், அக்ரிகல்ச்சர் ரிசோர்ஸ் அண்ட் மேனேஜ்மெண்ட் 0.5லேருந்து 0.8 ஜெட் ஸ்கோருக்குள்ள. பாருங்க, ஜெட் ஸ்கோர்லாம் ரொம்ப ரொம்ப குறைவு. இதுக்கு வந்து ஒரு யூனிவர்சிட்டிலாம் இருக்கு, 181 பேர் எடுக்க போகிறாங்க. அடுத்து வந்து அக்ரி பிஸ்னஸ் அண்ட் மேனேஜ்மெண்ட் 0.5லேருந்து 0.7 ஜெட் ஸ்கோருக்குள்ள எடுத்திருக்காங்க, 78 பேர் தேவைப்படுகிறது. அப்படியே நீங்கள் அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தம் 37 கோர்சஸ், சும்மா இல்லை, ஒரு யூனிவர்சிட்டி தான் இருக்குது. கிரீன் டெக்னாலஜி 0.5லேருந்து 0.8க்குள்ள இதுக்கு ஓஎல் ரிசல்ட்ஸ் கொடுக்கணும், ஒரு யூனிவர்சிட்டிலாம் இருக்கு, 72 பேர் எடுக்க போகிறாங்க. அடுத்தது அனிமல் ப்ரொடக்ஷன் ஃபுட் டெக்னாலஜி 108 பேர் எடுக்க போகிறாங்க, 0.4லேருந்து 0.6 ஜெட் ஸ்கோருக்குள்ளே எடுத்திருக்காங்க. இதுக்கு என்ன செய்யணும், நீங்கள் ஆராய்ச்சி சம்பந்தமான ஏதோ கருத்திட்டம் ஒன்று மேற்கொள்ளணும், இரு வருடத்தில் நீங்கள் ஒரு ஆய்வு கருத்திட்டத்தை மேற்கொள்ள வேண்டும்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதை நீங்கள் அங்கே செலக்ட் ஆனீங்கன்னா அந்த கோர்சஸை பார்த்துக்கொள்ளலாங்க. அடுத்து எக்ஸ்போர்ட் அக்ரிகல்ச்சர் ஏற்றுமதி வியாபாரம் 0.2லேருந்து 0.6, 0.2லேருந்து 0.6 செட் ஸ்கோருக்கும் லாஸ்ட் இயர் பார்த்தீங்க. 105 பேர் கேட்காங்க, ஒரே ஒரு யூனிவர்சிட்டியில் இருக்கு, ஊவா வெள்ளசையில். அடுத்தது வந்து இதுக்குள்ளேயும் ரெண்டு இருக்கு, க்ராப் ப்ரொடக்ஷன் டெக்னாலஜி, அடுத்தது என்டர்பிரனர்ஷியல் வருதுல தொழில் முயற்சி அண்மை விவசாயம், அடுத்தது பயிர் உற்பத்தி விவசாயம், ரெண்டு ஃபீல்டு இருக்கு, நீங்கள் அதுக்குள்ள எடுக்கலாம். இதெல்லாம் வந்து எக்ஸ்போர்ட். இப்போ வெளிநாட்டுக்கு வாழைப்பழம் ஏற்றுறாங்கன்னு சொல்லக்குள்ள சிம்பிளாக இருக்கும் நகைச்சுவா. ஆனால் அதில் இருக்கிற ப்ராஃபிட்டும் அதில் இருக்கிற பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியும் வந்து இங்கே அக்ரிகல்ச்சர் உள்ளுக்கு நாட்டுக்குள்ளே செய்கிறவங்களுக்கு குறைவு. அதில் நாட்டுக்குள்ளே சும்மா உதாரணத்துக்கு வாழைப்பழம் ஏற்றுறவர் உழைக்கிறதையும் எக்ஸ்போர்ட் பண்ணி உழைக்கிறவங்களுக்கு பார்க்கக்குள்ள பெனிஃபிட் கூட இருக்கும். ஸோ அதனால இந்த மாதிரி படிப்புகள் படிச்சிங்கன்னா உங்கள் அந்த துறைக்குள்ளே போகலாம். நமக்கு தெரிய மட்டும் இல்லை, நமக்கு போகிற இல்லை, யாரும் சொல்கிற இல்லை. பயோ எடுத்தால் மெடிசின் மட்டும்தான் நமக்கு கோர்சஸ், டாக்டர் ஆகணும், டாக்டர் இல்லாட்டி ஒன்றும் ஆகிறல்ல. ஸோ இதெல்லாம் இருக்கி, சரிங்கண்ணே, பார்த்து கொள்ளுங்க. அடுத்து வந்து என்ன, அக்வாட்டிக் ரிசோர்ஸ் டெக்னாலஜி நீர்வள தொழில்நுட்பம் 114 பேர் எடுக்க போகிறாங்க. 0.2லேருந்து 0.6 ஜெட் ஸ்கோர் எடுபட்டிருக்கு, ஒரு யூனிவர்சிட்டியில இருக்கு.
அடுத்தது வந்து தொழில் வழி சிகிச்சை ஒக்யூபேஷனல் டெக்னாலஜி 1.1லேருந்து 1.3. நான் ஒரு 50 பேர் எடுக்க போகிறாங்க ஒரு யூனிவர்சிட்டிக்கு. இந்த படிப்பு படிச்ச இந்த ஒக்யூபேஷன் நினைக்கிறேன், அந்த பார்த்த வரைக்கும் அந்த ஒரு உடம்பு நடக்க வச்சு பயிற்சி செய்கிற அந்த ஃபிசியோதெரப்பி மாதிரி ஒரு பாடம் உண்டு. இந்த பாடம் எடுத்த பொடியன் இது வந்து HND ஏதோ முடிச்சாங்க. இதில் HND முடித்த பொடியன் இங்கிலாந்தில் ஹாஸ்பிட்டல் ஒன்றுக்கு நேரடியாக அப்ளிகேஷன் ஆன்லைன் அப்ளிகேஷன் போட்டு அங்கே செலக்ட் ஆகி இப்போ லட்சக்கணக்கில் உழைச்சிட்டு ஃபெமிலியோட போயிருக்காரு. அவர் கட்டுரமாக எழுதியிருந்தார். ஸோ அந்த கட்டுரை கிடைச்சா முன்னுக்கு போடுறேன்னு, இல்லாட்டி பார்த்துக்கொள்ளுங்க. அவர் சொன்ன விஷயம், இந்த தொழிலுக்கு இங்கிலாந்தில் நிறைய வேக்கண்ட் இருக்காம் ஒக்கியூபேஷனல் இந்த ஒக்கியூபேஷனல் தெரப்பி. ஆனால் ஆட்கள் இல்லை, அப்ளிகேஷன் போடுறதுக்கும் இல்லை. அவர் இண்டிவிஜுவலாக முயற்சி செஞ்சு போனவர். 50 பேர் எடுக்காங்க. இப்படி இது 1.1லேருந்து 1.3 செட் ஸ்கோருக்குள்ளே பாருங்க, ஒரு கலனி யூனிவர்சிட்டியில் இருக்கு. அடுத்தது ஒப்டோமெட்ரி பார்வை அளவை 1.3லேருந்து 1.4 செட் ஸ்கோர் 60 பேர் எடுக்காங்க. அடுத்தது பிரயோக அப்ளைட் கெமிஸ்ட்ரி 60 பேர் எடுக்காங்க, 1.2லேருந்து 1.4க்குள்ள ஒரு யூனிவர்சிட்டியில் இருக்கு. அடுத்தது சுதேச மருத்துவ வளங்கள் அதுக்கு 0.3லேருந்து 0.6க்கு 70 பேர் எடுக்காங்க. செட் ஸ்கோர் லாஸ்ட் இயர் போனாக்கள் ஒரு யூனிவர்சிட்டிலாம் இருக்கு. அடுத்தது நீர் உயிரின வளங்கள் அக்வாட்டிக் பயோ ரிசோர்சஸ் 50 பேர் எடுக்காங்க ஒரு யூனிவர்சிட்டி. இதில் ஜெட் ஸ்கோர் வந்து பார்த்ததுக்கு எனக்கு காண கிடைக்கல. சில கோர்சஸ் வந்து வேற பேரில் இருக்கு, சம்டைம் பேர்கள் மாறி இருக்கலாம். இந்த வருஷத்துக்குரிய தானே, லாஸ்ட் இயருக்குரிய அந்த கட் ஆஃப்ல வந்து பேர்களை காணல. அப்படி நீங்கள் கண்டீங்கன்னா இதை மென்ஷன் பண்ணி விடுங்க. நான் பார்த்த வரைக்கும் நிறைய கோர்சஸ் அதில் இருந்த மாதிரி இருந்துச்சு, இதில் காணல. சம்டைம் பேர்கள் மாற்றிருக்கலாம். இது ஒரு யூனிவர்சிட்டியில் இருக்குது. அதே மாதிரி தான் அடுத்தது அர்பன் பயோ ரிசோர்சஸ் கோர்சஸ் 50 பேர் எடுக்க போகிறாங்க. இதில் எனக்கு இதையும் காணல, ஒரு யூனிவர்சிட்டிலாம் இருக்கு, ஆனால் இதில் இதையும் காண கிடைக்கல எனக்கு அது ரிசல்ட் ஸ்கோர். ஸோ அடுத்தது வந்து மருத்துவ படிவம் தொழில்நுட்பம் மெடிக்கல் இமேஜிங் டெக்னாலஜி 50 பேர் எடுக்காங்க, 1.2லேருந்து 1.5 செட். இது லாஸ்ட் இயர் கொண்டு வந்த டிகிரி ப்ரோக்ராம். நிறைய பேர் இது செலக்ட் ஆகிருக்காங்க. என்னத்துக்கு படிக்கணும்னு தெரியா. நானும் இது ஒரு தேடி பார்த்த வரைக்கும் என்ன ஞாபகத்துக்கு நான் இன்னொரு முதல்ல பார்த்துருக்கேன். இது வந்து அந்த ஸ்கேன் பண்ணுற மாதிரி அந்த உடல்களில் வந்து பார்ட்ஸில் அந்த உடல் பார்ட்ஸில் வந்து அந்த வரைபடம் எடுக்கிற மாதிரி ஸ்கேன் பண்ணுற மாதிரி ஒரு படிப்பு. இது வந்து இலங்கையில் புது தொழில்நுட்பம், ஆனால் வெளிநாடுல பரவலாக இருக்கிறது. ஸோ எடுகேஷன் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வேலை வாய்ப்பு வந்து இலங்கையில் இருக்குமோ இல்லையோ, ஆனால் ஃபாரினில் கட்டாயம் இருக்குது. நீங்கள் அப்ளிகேஷன் ஃபாரினில் நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா கட்டாயம் வேலை கிடைக்கும். ஏன்னா அங்கேயும் ஆட்கள் இல்லாமல் இருப்பாங்க. என்ன பேர் 50 பேர் தான் எடுக்காங்க. இதுக்கு லாஸ்ட் இயர் 1.2லேருந்து 1.5 ஒரே ஒரு யூனிவர்சிட்டிலாம் இருக்குது. அடுத்தது பேச்சு செவி மருத்துவ விஞ்ஞானம், ஸ்பீச் அண்ட் ஹேரிங் சயின்ஸ், இந்த ஸ்பீச் சம்மந்தமானது, இந்த வாய் பேச முடியாத பிள்ளை அந்த ட்ரைனிங் பண்ணுற மாதிரி. இதுக்கு 0.3ல இருந்து 1.5 வரைக்கும். சில இடத்த ரேராக வந்து 0.3 0.8க்கு எடுபட்டிருக்கு. ஜென்ரலாக வந்து 1.2லேருந்து 1.5க்குள்ளே செட் ஸ்கோர் எடுபட்டிருக்காங்க. 75 பேர் எடுக்காங்க, ஒரே ஒரு யூனிவர்சிட்டியில் இருக்குது. ஸோ இவ்வளோ தான் அந்த 37 கோர்சஸ்.
நல்லா பார்த்தீங்கன்னா பெரிய சில கோர்சஸ் தான் 1.5க்கு மேலேக்கு, மற்ற கோர்சஸ் எல்லாம் 0.2, 0.3லேருந்து 4லேருந்து ஆரம்பிக்கும். அப்போ நிறைய கோர்சஸ் நீங்கள் போடலாம். இதை தவிர்த்து பயோ எடுத்த மாணவன் வந்து என்ன செய்யலாம், கீழே சொல்ல போகிற கோர்சஸ் வந்து அப்ளிகேஷன் போடலாம். இதுக்கு சட்டம், கட்டடக்கலை, வடிவமைப்பு, நவநாகரிகம், முகாமைத்துவ கற்கள், தகவல் தொழில்நுட்பம், MIT, பட்டிடம் நாடு திட்டமிடல், சமாதான முரண்பாடு தீர்த்தல், ICT, விஞ்ஞான தொழில்நுட்பம், கணினி விஞ்ஞானம், தொழில் முயற்சி முகாமைத்துவம், கைத்தொழில் தகவல் தொழில்நுட்பம், கணிப்பொருள் வளங்கள் தொழில்நுட்பம், முகாமைத்துவ தகவல் தொழில்நுட்பம், உடற்தொழில் கல்வி, விளையாட்டு விஞ்ஞானம், விருந்தோம்பல் சுற்றுலாத்துறை, அடுத்தது சுற்றுலா முகாமைத்துவம், தகவல் தொழில்நுட்ப முகாமைத்துவம், சுற்றுலா விருந்தோம்பல் முகாமைத்துவம், தகவல் முறைமைகள், நிலத்தோற்ற கட்டடக்கலை, திரைப்பட தொலைக்காட்சி கற்கை, செயல்திட்ட ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட், கடற்சால் மற்றும் நன்னீர் விஞ்ஞானம், உணவு வணிக முகாமைத்துவம், புவியியல் தகவல் விஞ்ஞானம், மனிதவள மேம்பாடு, மருத்துவ சுற்றுலாத்துறை, சுதேச மருத்துவவியல், யோகா மற்றும் மன நிகழ்வு ஆய்வு, சுதேச அறிவியல், ஆங்கில மொழி பிரயோக மொழியியல், ஆக்கத்திறன் இசை, பெருந்தோட்ட முகாமைத்துவம், ஆரம்ப கல்வி, பொலிமர் விஞ்ஞானம். இப்படி எக்ஸ்ட்ரா இருக்கிற 38 கோர்சஸ். ஸோ மொத்தம் 75 கோர்சஸுக்கு உங்களால் அப்ளிகேஷன் போட முடியும். ஸோ இதான் பயாலஜி எடுத்து வர்ற நிலைமை. ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம ஃபிசிக்ஸ் எடுத்த, சாரி மெட்ஸ் எடுத்த ஸ்ட்ரீம் எடுத்தவங்களை பற்றி பார்ப்போம். சில நிறைய கோர்சஸுக்கு அப்டி டெஸ்ட்டை இல்லாமல் ஆக்கிட்டாங்க. ஸோ அதனால 1-2 கோர்சஸுக்கு தான் அப்டி டெஸ்ட் இருக்கு, அதை கவனத்தில் கொள்ளுங்க. நான் அதுக்கு தனியாக வீடியோ போட இருக்கேன். அதே மாதிரி நிறைய கோர்சஸுக்கு வந்து ஓஎல் ரிசல்ட் சீட் கேட்பாங்க. ஸோ அந்த ஓஎல் ரிசல்ட்ஸ் இருக்கான்னு பார்த்துக்கொள்ளுங்க. இருந்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு கட்டாயம் ஓஎல் ரிசல்ட்ஸை அட்டாச் பண்ணி தான் நீங்கள் அனுப்பணும். அப்படி இல்லாட்டி அதுக்கு அப்ளிகேஷனை போடாதீங்க. இருந்தால் போடுங்க. என்ன போட்டிங்கன்னா இல்லாதது கொண்டு போட்டிங்கன்னா அது ஒரு இடத்தை இல்லாமல் ஆக்கும், அடுத்த கோர்சஸை கீழே ஆக்குற மாதிரி. ஸோ அதை நான் வச்சுக்கணும். ஸோ நான் என்ன ஒரு வீடியோ சந்திக்கிறேன். பாய்.